பாஜக பெண் நிர்வாகி அலிஷா அவர்களுடைய ஒரு வீடியோ வைரலாகிட்டு இருக்கு. நீங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. annamalai, இதெல்லாம் கேவலம் தெரியுமா? இதெல்லாம் இதை விட கேவலம் அவமானம் வேற ஏதாவது உண்டா? அந்த வீடியோ உன் கண்ணில் பட்டுச்சா படலையா? ஆ? நீ மாநில தலைவர், ஆ? அது அது வந்து என்னத்தை சொல்றது எனக்கு தெரியல. நான் அந்த வீடியோவை காட்டுறேன், நீங்க பாருங்க. இந்த லட்சணத்தில் இவர்கள் எல்லாம் சேர்ந்து தமிழை காப்பாற்ற முயற்சிக்கிறார்களாம். ம், வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன் நான் உங்களுக்கு. அலிஷாவினுடைய அந்த வீடியோவிற்கு annamalai என்ன பதில் சொல்ல போகிறார்? கட்சியை விட்டு நீக்குவியா, இல்லை நீ ராஜினாமா பண்ண போறியா இப்போ இந்த வீடியோவுக்காக? இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் விரிவாக பேச இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிக மிக முக்கியம். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள் என்று அன்போடு கேட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். alish abdullah என்ற அவங்க வந்து ஒரு நடிகை, மாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உள்ளவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த alish abdullah பாஜகவினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெண் நிர்வாகி, ரைட். இந்த நிர்வாகி ஒரு இவங்களுடைய வீடியோ ஒன்று இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குது, சரியா? அந்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலியல் வல்லுறவிலிருந்து தப்பிப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் வந்து ஐய பாருங்க, பாஜக பெண் நிர்வாகி எவ்வளவு சிக்கலான ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து அதுக்கு வந்து அதை பேச வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. யாரேனும் ஒரு நாலு பேர் பாலியல் வல்லுறவு செய்ய வந்தால் அவங்ககிட்ட இருந்து எப்படி தப்பிக்கலாம் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்கன்னா, என்ன நடந்துச்சு உங்க கட்சிக்குள்ள, என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஏன் அவங்க அதை பத்தி பேச வேண்டிய இடத்திற்கு ஏன் அவர் தள்ளப்பட்டார்? முதல்ல அதுக்கு annamalai பதில் சொன்னோம் ஃபர்ஸ்ட், ரைட். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் அதுக்குள்ள கூட போக விரும்பல, அதை விட்டுருங்க. இப்ப பாலியல் வல்லுறவிலிருந்து ஒரு பெண் தப்பிக்கணுங்க, எப்படிங்க தப்பிக்கிறது அப்படின்னு கேட்டா, நாம தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவோம் தெரியுமா? டேய், முதல்ல வீட்டில் இருக்கிற ஆம்பளை பசங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்க, வீட்டில் இருக்கிற ஆம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். பெற்றோர்கள் என்ன சொல்லி கொடுத்து வளர்க்கணும்? டேய், பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன செய்யக்கூடாது, மிஸ்பிஹேவ் பண்ணக்கூடாது. பொம்பளை பிள்ளைய என்ன செய்யக்கூடாது, நீ வந்து அவள் அனுமதி இல்லாமல் என்ன செய்யக்கூடாது, பொம்பளை பிள்ளைகிட்ட நீ வந்து கட்டிய மனைவியாக இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்து வளர்ப்போம், ரைட். பெண்களுக்கு என்ன சொல்லி கொடுத்து வளர்ப்போம்? நீ துணிச்சலோடு இருக்கணும், வீரத்தோடு இருக்கணும், தைரியமாக இருக்கணும். இதான் தந்தை பெரியார் சொல்லியது. பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் டாக்டர் கலைஞர். அதனால தான் காவல்துறையில் இந்தியாவில் முதன்முறையாக நாம் வந்து பெண்களை காவல்துறைக்குள்ளே கொண்டு வந்தது தமிழ்நாடு தான். முத்தமிழர் டாக்டர் கலைஞர் தான் அதெல்லாம் கொண்டு வந்தார், ரைட். இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த அலிஷா என்ன சொல்லுகிறார் தெரியுமா? alish abdullah என்ன சொல்றாங்க தெரியுமா? நாலு பேர் சேர்ந்து உங்களை பாலியல் ரீதியாக உங்களை வல்லுறவு செய்ய வருகிறார்கள், உங்களை கையை பிடிச்சி இழுக்கிறான், உங்ககிட்ட கலாட்டா பண்றான், உங்ககிட்ட மிஸ்பிஹேவ் பண்றான் அப்படின்னா நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் நீங்கள் அவனை ஹிந்தியில கெட்ட கெட்ட வார்த்தை சொல்லி திட்டணும். உன் அறிவுல தீய வைக்க.
alish abdullah, அதாவது இங்கிருந்து இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து நார்த் இந்தியா போகிறீங்களா? நார்த் இந்தியா போகும்போது நம்ம ஊர் பெண்கள் நாலு பேர், ஒரு பெண்ணை வந்து நாலு நார்த் இந்தியன்ஸ் வந்து சுற்றிக்கிட்டு என்ன செய்ய போகிறான், ஏதோ கலாட்டா பண்ண போகிறான். அப்போ alish abdullah ஒன்று ஒத்துக்கிறாங்க. என்ன ஒத்துக்கிறாங்க? நார்த் இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஃபர்ஸ்ட், முதல்ல அதை அந்த அம்மா ஒத்துக்குச்சு. சரியா? அந்த லேடி, அந்த பொண்ணு அதை ஒத்துக்குச்சு. ரைட். முதல்ல அந்த பெண் அதை ஒத்துக்கொண்டார். யார்? alish abdullah. நார்த் இந்தியாவில் போனீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ரைட். அடுத்தது இப்போ நாலு பேர் கலாட்டா பண்ண வரும்போது தமிழில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அண்ணா அப்படிலாம் பண்ணாதீங்கண்ணா, தப்புண்ணா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவன் விடமாட்டானா, நார்த் இந்தியன் விடமாட்டானா. அதுக்கு பதிலாக ஹிந்தியில் எதையாவது பேசணும். மேரா என்ன பாயே பகனோ அப்படிங்கிற எதையாவது சொல்லி என்னை விட்டுரு அப்படின்னு சொன்னால், அப்புறம் அப்படி சொன்னால் கூட அவன் விடமாட்டான். அதுக்கப்புறமா உங்ககிட்ட கலாட்டா பண்ணுவான். அப்போ தான் நீங்கள் என்ன செய்யணும்னா ஹிந்தியில் பச்சை பச்சையாக கெட்ட கெட்ட வார்த்தையில் அவங்க ஆத்தா, அவங்க அப்பன், அவங்க அப்பத்தா, அவங்க அக்கா தங்கச்சி எல்லாரையும் நீங்கள் திட்டணும். திட்டுனீங்கன்னா ஐயோ இந்த பொண்ணுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்குதே, இது மும்மொழி கொள்கையில் படித்த பெண்ணாக இருக்கும் போல் இருக்கிறதே, ஓ பாரத் மாதா கி ஜெய், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு அவன் ஓடிடுவானா. விளக்குமாறு எடுத்து உங்களெல்லாம் வெளு வெளுன்னு வெளுத்தா என்னன்னு நான் கேட்க. ம் இது இதுக்கு தான் ஹிந்தி படிக்கணும். என்ன நான் ஏங்க இப்படி ஒரு பொண்ணு சொல்லியிருக்குமா அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கல்ல? நான் அந்த வீடியோ நான் காட்டுறேன், நீங்கள் அந்த தயவுசெய்து அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். சரியா? அந்த வீடியோ பாருங்க. இது இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. நீங்கள் இதுக்கே பயந்துடாதீங்க. ஹிந்தி ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு இன்னும் சில காரணங்கள் இருக்குது. இந்த இந்த லேடி ஒரு காரணம் சொல்லியிருக்கு, இன்னொரு லேடி இருக்குது, அடேங்கப்பா, அது இதை விட பிரமாதமான ஒரு காரணம் சொல்லியிருக்கு. எல்லாம் பாஜக ஆதரவாளர்கள், பாஜகவின் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள். ஒவ்வொரு வீடியோவா நம்ம இப்போ பார்க்க போறோம். முதல்ல alish abdullah பாஜக பெண் நிர்வாகி வாயிலிருந்து உதிர்த்த அந்த முத்துக்கள் பாருங்க.
ஒரு நாலு பசங்க வந்தாங்க, அவங்க வந்து டார்ச்சர் பண்றாங்க. உங்க உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியும்னா நீங்க வந்து கெட்ட வார்த்தை வந்து பேசலாம், நீங்க வந்து ஷவுட் பண்ணிட்டு நீங்க பேசலாம், நீங்க எஸ்கேப் பண்ணலாம்.
பார்த்துட்டீங்களா? ஆ இல்லை, நல்லா இருக்குல்ல? இதுக்கு தான் ஹிந்தி படிக்கணும். தமிழ் ஏன் படிக்க வேண்டும்? தமிழ் தொன்மையானது, தமிழில் இலக்கிய வளம் மிகுந்தது, தமிழில்தான் முதன்முறையாக இலக்கணத்திற்கென்று ஒரு தனி நூல் இருப்பது தமிழ், தொல்காப்பியம் இலக்கண நூல். அப்ப தமிழில் எண்ணற்ற இலக்கியங்கள் இருக்கின்றன, இலக்கிய செழுமை இருக்கிறது இல்லையா? நாம வந்து தனித்தே இயங்கக்கூடிய ஒரு மொழி, சமஸ்கிருதத்தின் துணையின்றி தனித்து இயங்கக்கூடிய ஒரே மொழி தமிழ் இந்திய மொழிகளில், தெற்காசிய மொழிகளில். அதைத்தான் கால்டுவெல் எழுதினாரு, திராவிட இயக்க மொழிகளினுடைய ஒப்பிலக்கணம். உடனே தான் இப்போ ஹெச் ராஜா இப்போ வரைக்கும் கால்டுவெல்ல திட்டுறதுக்கு அதான் காரணம். சான்ஸ்கிரிட்டை வந்து என்ன செஞ்சிட்டாரு, வெளியே அடிச்சு துரத்திட்டார், போடா நீ இங்க இல்லாமலே தமிழால் இயங்க முடியும் என்று சொன்னார். ரைட். இப்போ தமிழுக்கு நம்ம இவ்வளவு தொன்மையை சொல்றோம், ஆனா இவங்க ஹிந்தி எதற்கு படிக்கணும்னு சொல்றாங்க? ஆ யாராவது கையை பிடிச்சி இழுக்கும்போது காப்பாத்துறதுக்கு இதெல்லாம் கேவலமா இல்லையா? அந்த நெறியாளர் சகோதரியை நான் பாராட்டுறேன். அந்த நெறியாளர் சகோதரியினுடைய பெயர் எனக்கு தெரியல, நான் அதை இங்கே க இதில் காட்ட முடியல நேரமின்மையின் காரணமாக. அந்த சகோதரிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த சகோதரி அடுத்து ஒரு கேள்வி கேட்டாங்க. அது ஒரு பேட்டி நேர்காணல். அந்த சகோதரி ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த அந்த சேனலுக்கும் நான் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லிடுறேன். அந்த அந்த சகோதரி ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? நிர்பயா டெல்லியில் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு அது இந்தியாவே உலுக்கியதே பாவிகளா. அந்த பொண்ணு ஹிந்தி தானே, அந்த பொண்ணுகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணவனு ஹிந்தி தானே, அது இந்தியாவின் தலைநகரில் தானே நடந்தது. மல்யுத்த வீராங்கனைகள் ஹிந்தி தெரிந்தவர்கள் தானே. பிரிஜ்பூஷன் சிங் தப்பா நடந்துகிட்டானே, அவனுக்கு ஹிந்தி தெரியாதா? அப்ப அந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு ஹிந்தி தெரியாதா? அப்போ நீங்க ஹிந்தி எதற்கு படிக்க வேண்டும் என்று நீங்கள் எப்படி லட்சணத்தில் வச்சிருக்கிறீங்கிறத நீங்க பாருங்க. இதுதான் இவங்களுடைய அறிவு. ரைட், இருக்கட்டும். இப்ப நான் அடுத்தது இன்னொன்னு, இது ஹிந்தி படிக்கிறதுக்கு காரணம். இதே லேடி alish abdullah இன்னொரு பேட்டியில் சொல்றாங்க, தமிழை தமிழ்நாட்டிற்குள் திணிக்கிறார்களாம். எப்படி தமிழை தமிழ்நாட்டிற்குள் திணிக்கிறார்கள்? ஆமா, அது அது அப்படி பண்ணக்கூடாது. நல்லா இருக்குமா உன் நியாயம்? தமிழ்நாட்டிற்குள் தமிழை படிக்க வேண்டும் என்று சொல்வது மொழி திணிப்பு. ஹிந்தியை படிக்க வேண்டும் என்று சொல்வது என்ன திணிப்பு? ஏ, உண்மையிலே நான் கேட்க, நீங்கள்லாம் இங்கே இருந்தால் தப்பிச்சு கிப்பிச்சு வந்துட்டேலா கீழ்ப்பாக்கத்துலேருந்து? வேனில் தூக்கிட்டு போகும்போது ஏதாவது மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகும்போது ஓடி வந்த கூட்டமா நீங்கள்லாம்? நீ annamalaiலாம் தலைவன் அப்படி இருக்கான், நீ இப்படி இருக்க, என்ன கதை எனக்கு புரியவே இல்லை. உன் கேவலமாக இருக்கு. எனக்கு இதெல்லாம் பேசுறதே அவமானமாக இருக்குது தமிழ் கேள்வியில். ஆனாலும் மக்களிடம் இதை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் பேசிட்டு இருக்கிறேன். இது ஒரு இதெல்லாம் சரி, இவங்க இதை விட்டுருங்க. இந்த பிறவிலே எங்களுக்கு புத்தி கூர்மை அதிகம் அப்படின்னு இன்னொரு லேடி சொல்லிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். அவங்க பேர் என்னங்க? மதுவந்தி. வாந்தி தான், வாயிலேருந்து வர்றதெல்லாம் வாந்தி, மது வாந்தி. அது அவங்க ஒரு பேட்டியில் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க தெரியுமா? ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி கட்டாயம். ஓ சரி, எதற்காக அப்படின்னு கேட்டால் முன்னாடி என்ன சொன்னானுவோ ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்டா அப்படின்னு கேட்டதுக்கு, ஹிந்தி படித்தால் நீ வேலை கிடைக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கும், பாம்பே போனால் பொழைச்சிக்கிடலாம், டெல்லி போனால் பொழைச்சிக்கிடலாம், நீ ஹிந்தி படிக்கணும்னாங்க. இப்போ என்ன சொல்றான், அங்கேருந்து எல்லாரும் இங்கே வேலைக்கு வர ஆரம்பிச்சிட்டான். டே அங்கேருந்து எல்லாரும் இங்கே வேலைக்கு வரானாடா அப்படின்னு கேட்டால் அதுக்கு இந்த லேடி சொல்கிறாங்க, மதுவாந்தி. என்ன மது வாந்தின்னு தான் வருது வாயில, ஏன்னா வாயிலேருந்து வரதெல்லாம் வாந்தியாக இருந்தால் அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? மதுவாந்தி மதுவாந்தி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போய் அது என்ன என்ன பூரி, பேல்பூரியா, பேல்பூரி விற்க வரான் ஒருத்தன். ஆ பேரை பாருங்க, எனக்கு ஏதாவது வாயில வந்துடும் சத்தியமா, நான் அவ்வளோ கொலை விரல கட்டுப்படுத்திட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். பானிபூரி பேல்பூரிலாம் விற்க வரானா, விற்க வர்றவன்ட்ட போய் நீங்கள் எப்படி கேட்பீங்க அப்படின்னு இந்த லேடி நெறியால சொல்கிறாரு. ரெண்டு பானிபூரி கொடுறான்னா கொடுத்துட்டு போகிறான். ஏங்க அவனே பஞ்சம் புழைக்க தமிழ்நாட்டுக்கு வந்து பானிபூரி விற்றுக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் டேய் தம்பி பானிபூரி கொடுறான் அப்படின்னா கொடுக்க போகிறான் இல்லையா? அவன் பாவம் உழைச்சி பிழைக்க வந்த ஒரு தொழிலாளி, அவன் மேலே எனக்கு கோவம் இல்லை. ரெண்டு பானிபூரி குடி தம்பினா கொடுக்கும். நம்ம அப்படி கேட்கக்கூடாதான். இந்த அம்மா உடனே வெகுண்டு எழுந்துட்டாங்க. நோ, நீங்க பொய் சொல்றீங்க, அப்படியா கேட்பீங்க? நான் ஏதோ பெரிய பாயிண்டை பிடிச்சிச்சு போல இருக்கு இந்த லேடி, சூப்பர்ரா அப்படின்னு பேப்பர் பேனாலாம் எடுத்துட்டு சட்ட நுணுக்கம் ஏதோ சொல்ல போகுது அப்படின்னு பார்த்தா, தோ பானிபூரி தேதோ அப்படி சொல்லணுமா? விளக்கு மாறு. எனக்கு வர்ற கோபத்துக்கு தோ பானிபூரி தேதோ அப்படின்னு சொல்லணுமா? இதுக்காக நீங்க ஹிந்தி படிக்கணுமா? எதுக்கு இந்த ரெண்டு பானிபூரி வாங்கி திங்க நான் ஹிந்தி படிக்கணுமா? எனக்கு சீரியஸா சொல்லுங்க. ஒருத்தி என்ன சொல்றான்னா, நாலு பேர் கையை பிடிச்சிருக்க வந்தா அப்பன் ஆத்தா அக்கா தங்கச்செல்லாம் பிடிச்சி வண்ட வண்டையா கெட்ட வார்த்தையில சொல்லி திட்டுறதுக்காக ஹிந்தி படிங்கிறா. இன்னொரு இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க, இன்னொருத்தி அது வந்து நீ வந்து தோ பானிபூரி தேதோன்னு சொல்லணுமா? இதெல்லாம் வச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு தலைவன் அவன் அவன் இதை விட கெட்டிக்காரன் annamalai. நல்லா வச்சாங்க உனக்கு பேரு. எனக்கெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரில. அதே நான் ஒன்று சொல்கிறேன், அதாவது ஒரு தலைவன் எதுலங்க சே எதில் சேலஞ்சு பண்ணணும் நீங்கள் சொல்லுங்களேன். ஒரு ஒரு லீடர்னா எதில் சேலஞ்ச் பண்ணணும்? சவால் விடுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இப்படி தானே சேலஞ்ச் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை விட வாக்கு அதிகமாக வாங்கி காட்டுகிறேன் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணால் அதில் ஒரு லாஜிக் இருக்கு. இவன் தலைவனா வச்சிருக்காங்க தூக்கி. அவன் சொல்றான், பாப்பமா பாப்பமா நீ இன்னைக்கு ட்ரெண்டிங் பண்ணிட்டல ட்விட்டர்ல பாரு, நாளை காலையில் ஆறு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு பல்லு விளக்குறனோ இல்லையோ, நான் வந்து காலையிலேயே நானும் ஒரு என்ன ட்ரெண்டிங்க்கு ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு திமுகக்கு எதிராக ட்ரெண்ட் பண்ணுறேன். இல்லையே அவர் இந்த வடிவேலு ஸ்டைலில் மாமியார் மேலே சத்தியம் தான் பண்ணலை. யார் annamalai மாமியார் மேலே சத்தியம் பண்ணிடுறா, சரியா இருக்கும்டா. ம் இது ஒரு இது ஒரு போட்டியாடா? அண்ணா தமிழ்நாட்டுக்கு நிதியை வாங்கித்தா நீ என்னத்தை வேணாலும் ட்ரெண்ட் பண்ணிட்டு போ, தமிழ்நாட்டுக்கு நிதி வாங்கித்தா முடியுமா உன்னால? வக்கு இருக்கா, வகை இருக்கா? முடியாது. திராணி இருக்கா, தெம்பு இருக்கா? இல்லை. அப்ப தமிழ்நாட்டுக்கு நிதியை கேட்டால் தரமாட்டீங்க. நாங்க நீ நிதி தரவில்லை என்ற தார்மீக கோபத்தில் தமிழ்நாடு என்ன சொல்லுகிறது? எதிர்ப்பை காட்டுகிறது. ஒரு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டமோ கோபேக் மோடியோ கெட் அவுட் மோடியோ எதிர்ப்பின் குரல். அது நீ எனக்கு என்ன வஞ்சிக்கிறாய் என்பதற்காக இதுல வந்து போட்டி. அப்ப நானும் ட்ரெண்ட் பண்ணட்டுமா? டேய் என்னைக்குடா திருந்த போறீங்க? ட்விட்டர் ட்ரெண்டிங் எல்லாம் எலெக்ஷன் கமிஷன் கணக்கில் எடுத்து எண்ணி தொலைக்காது. புரியுதா புரியலையா? ட்விட்டர்ல மோடிக்கு தான் நிறைய ஓட்டு விழுந்திருக்கு, அதனால மோடி பாஜக தான் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றது அப்படி சொல்ல போதா தேர்தல் ஆணையம்?
என்னடா உங்களுக்கு உண்மையிலே அறிவு இருக்குதா இல்லையா? எலெக்ஷன் கமிஷன் எதைத்தான் எண்ணும்? வாக்குகளை எண்ணும். வாக்கு என்ன வாங்கி வச்சிருக்கீங்க? ஒத்த ஓட்டு வாங்கினீங்க பாஜக, ஒரு ஓட்டு வாங்கினியா இல்லையா? இதுதான் லட்சணத்தில் இருக்குது. அப்போ இதில் அப்புறம் நான் சீரியஸாக இந்த ஒன்றை சொல்லி நிறைவு செஞ்சிடறேன். நேற்று பேசும்போது நாகரிகமாக பேசு. நான் திருப்பி சொல்கிறேன், நான் நான் எங்கேயுமே அநாகரிகமாக பேசுறது இல்லை. ஒன்றை மட்டும் தான் அப்படி பேச வேண்டிய இடத்துக்கு நீ தான் தள்ளுன. பத்திரிகையாளர்கள் எல்லாம் நீங்கள் என்னைக்கு உரிமையில பேசுனீங்க அன்னையிலேருந்து நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். நீ எல்லாரையும் மிரட்ட ஆரம்பிச்சேன், நான் சொல்லிகிட்டே தான் பேசுகிறேன் ஒன்று மரியாதை இல்லாமல். அதுவும் என்னை விட வயதில் இளையவர் என்பதனால. இல்லைன்னா நான் யாரையும் அப்படி பேசுறது இல்லை. ரைட். இப்போ என்னன்னா, நேற்று திமுகவினரை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசியிருக்க நீ, சரியா? ரொம்ப அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றிலாம் நீ பேசியிருக்கிற. நான் பேசட்டுமா திருப்பி? பேசினா எவ்வளோ நேரம் ஆகும்? டேய், உலகத்தில் எவனா ஒருத்தன் அப்படி இருப்பானா? கட்டுன பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடி போன, நான் அடுத்த வார்த்தையை சொல்லட்டுமா? கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடினது யாரா? annamalai சொல்லு. கட்டிய மனைவியை விட்டு விட்டுட்டு ஓடுனது யாரு? நான் பேரே சொல்ல மாட்டேன், கடைசி வரைக்கும் பேர் சொல்ல மாட்டேன், ஏன்னா மக்களுக்கு தெரியும் யாருன்னு. கல்யாணமே ஆகலேன்னு கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணமே ஆகலேன்னு பொய் சொல்லி அபிடவிட் வரைக்கும் தாக்கல் பண்ண அந்த அதி உத்தமர் யார் அப்படி வச்சுப்போம். நான் ஏன் வேற எதையா சொல்றேன்? அதி உத்தமர் அப்படித்தானே? அப்ப கல்யாணம் பண்ணிட்டு கட்டின பொண்டாட்டியோட வாழை வக்கு இல்லாம பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடி போனவன், தனக்கு கல்யாணமானதையே மறைத்தவன்லாம் நீங்க வந்து கொண்டாடும் போது தமிழுக்காகவும் இந்த நாட்டிற்காகவும் இந்த மாநிலத்துடைய வளர்ச்சிக்காகவும் தங்கள் வாழ்நாளெல்லாம் உழைத்தவர்கள், சிறைபல கண்டவர்கள், அவங்கள நாங்கள் கொண்டாடுறதுல என்ன தப்புன்னு கேட்குறேன். என்ன தப்பு? அதனால வார்த்தை அளந்து பேசணும் annamalai, இல்லைன்னா வண்டவாளம் எல்லாம் தண்டவாளத்தில் ஏறிவிடும் என்பதை சொல்லி, ஏன் இவ்வளவு கோபம் அப்படின்னு ரெண்டு நாளாக கேட்குறாங்க எல்லாரும். ஏன் இவ்வளவு கோபம்? ஏன் இது வெறும் வேற ஏதோ பிரச்சனையாக இருந்தால் பரவாயில்ல, வெறும் நிதி பிரச்சனையாக இருந்தால் மட்டும் கூட எனக்கு இவ்வளோ கோபம் வந்திருக்காது, அதுவும் கோபம் வரும். ஆனால் இது நம்முடைய மொழி பிரச்சனை. தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் இல்லையா? தாயை விட உயர்வானது நம் தமிழ். அதனால நீ அது மேல கையை வச்சதுக்கு அப்புறம் இது இன்னும் தமிழ்நாடு வெகுண்டெழும். நீ அதை உன் கண்ணு முன்னாடி பார்ப்ப. உன் பாட்டனார் ராஜகோபாலாச்சாரியை ஓட விட்ட தமிழ்நாடு எழுதி வச்சுக்க annamalai. யாருக்கிட்ட? இந்திரா காந்தியை விட பவர்ஃபுல் லீடராடா நீங்கெல்லாம்? எமர்ஜென்சியை விடவா வேற ஒன்றை பார்த்து விட போகிறது தமிழ்நாடு? அத்தனையையும் எதிர்கொண்டோம். காரணம், எங்களிடம் இருக்கும் மிகப்பெரிய ஆயுதம் எது தெரியுமா? தமிழ்.
ம் அதனால தான் நான் வந்து நேற்று டிபேட்டில் அளித்த பேட்டியில் கூட சொன்னேன், வா மோடியவே இவ்வாறு பேசிவிட்டார்களே அப்படின்னா, மோடி இல்லை தம்பி, சிவபெருமானே வந்து நின்ற பொழுதும் சொன்னோம், நீரே முக்கண் முதல்வனாயினும் ஆகுக, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ஏன் தெரியுமா? அங்க சிக்கல் தமிழுக்கு வந்துச்சு. தமிழில் ஒரு பிழை என்றால் நீ சிவபெருமானாலும் கேட்பேன்னு சொன்னதுடா தமிழ். அந்த நக்கீரன் வழி வந்த தமிழ் சமூகம். உங்க விளையாட்டெல்லாம் வேற எந்த ஸ்டேட்லையா வச்சுக்க, இது பார்க்கலாம். இந்த இந்த இது நீ இந்த போரை தொடங்கிட்ட, இந்த போரில் தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக ஓரணியில் நின்று வென்றே தீரும் என்பதை சொல்லி இப்போ இவ்வளவு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. கொஞ்சம் பேர் உட்காந்து மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதில் முதல்ல மிக்சர் சாப்பிட்றது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம சீமார். ஆமாம், சீமார். இவ்வளோ பஞ்சாயத்து போயிட்டு இருக்க. இதே இப்போ நீங்கள் பாருங்கள், தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழ்நாடு அரசை எதிர்க்க சொல்லுங்க, ஏழு வண்டி எடுத்துகிட்டு வருவாப்புல, அதுக்கு ஒரு திறநிதி வசூலிச்சுட்டு வந்துடுவாப்புல. இப்போ இவ்வளோ பிரச்சனை நடக்குல்ல, அவன் நமக்கு நான் நிதி தரணும், அந்த நிதியை தர மறுக்கிறான் ஒன்றிய அரசு. நீங்கள் என்ன செய்யணும்? ஒன்றிய அரசு நிதி தர மறுக்கிறது, தமிழுக்கு பேராபத்து நெருங்குகிறது. ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரே ஒரு போராட்டம், ஒன்றிய அரசு அலுவலகங்களை முற்றுகையிட்டு நாம் தமிழர் கட்சி நடத்தும் நம்புறீங்க? ம் வரவே வாய்ப்பில்லை. தவெக ஒரே ஒரு அறிக்கை. மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்களே, சாலைக்கு வருவீர்களா? பரந்தூர் சென்றீர்கள், நான் பாராட்டுகிறேன். பரந்தூர் விமான நிலையம் வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் இன்னொரு விவாதம். ஆனால் மக்கள் போராடுகிறார்கள், அந்த மக்களை நீங்கள் நேரில் சென்று சந்தித்தீர்கள், வாழ்த்துகள், பாராட்டுகிறேன். இப்பொழுது தமிழுக்கு பேராபத்து வந்திருக்கிறது, சாலைக்கு வருவீர்களா? ஒன்றிய அரசு அலுவலகங்களை முற்றுகையிட்டு போராடுவீர்களா? ஒரு ரயில் மறியல் போராட்டம். திமுக தான் ஆர்ப்பாட்டம் நடந்து போராட்டம் நடந்து ரோட்டில் நிற்குது. திமுக கூட்டணி கட்சிகள் அனைவரும் சாலையில் நிற்கிறார்கள். என்னை மாதிரி தனிப்பட்ட பத்திரிகைக்காரங்க கூட கருத்தரங்கங்கள், பயிலரங்கங்கள்னு ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கோம் எங்கள் சக்திக்கு உட்பட்டு. நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய இயக்கங்கள், கட்சிகள். திமுக எதிர்க்கணும்னா எல்லாரும் வண்டி கட்டிட்டு வரீங்க, வாங்க, வாழ்த்துக்கள், பாராட்டுகள், மகிழ்ச்சி, அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. நீங்க எதிர்கட்சி அதை செய்யுங்க. பாஜக என்றவுடன் ஏன் எல்லோரும் பம்முகிறீர்கள்? அஇஅதிமுக எடப்பாடி பழனிசாமி எங்கே சென்றார்கள்? ரெட்டலையை காப்பாத்துறதுக்கே நேரம் சரியா இருக்குல்ல? தாய் தமிழ் மொழி ரெட்டலைக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இல்லை. இந்த இடத்துல எல்லோரும் ஓரணியில் நிற்க வேண்டியது அவசியம் என்பதை மட்டும் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.